அப்படின்ற ஒரு விசேஷம் விஷயங்கள் ஒன்று உண்டு. அதன்படி பார்த்துட்டிங்கன்னா அந்த குரு புஷ்யம்னு சொல்லக்கூடிய அந்த குருவாரத்தில் உங்களுக்கு வந்து வியதிபாத தர்ப்பண நாளில் நீங்கள் தர்ப்பணம் பண்ணும் பொழுது அதிமகா விசேஷமான பலன்கள் நிச்சயமாக உண்டு. இந்த 3 நாளுமே வந்து தர்ப்பணம் பண்ணும்போது 3 நாளுமே வந்து ஒரு 3 நெல்லிக்காய் முன்பு வந்து நீங்கள் 3 நெல்லிக்காய் வந்து சாட்சா வச்சு தர்ப்பணம் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. சரி, ஃபஸ்ட்டு தர்ப்பணம் இப்படி அதுவே ஒரு குரு புஷ்யன்ற புண்ணிய காலத்தில் ஆரம்பிச்சிட்டிங்க குருவோட அனுகிரகத்தால் குரு பாதுகை முன்பு. அதுக்கப்புறம் தான் வெள்ளிக்கிழமை அதிமகா விசேஷம். ஏன் அதிமகா விசேஷம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா அந்த அமாவாசை 11:30 மணிக்கு மேலே தான் வருது. இருந்தாலும் உச்சி காலம் கிட்டத்தட்ட அபிஜித்தில் ஒரு அமாவாசை ஆரம்பமாவது மிகப்பெரிய விசேஷம். அந்த நேரத்தில் நாம் நிச்சயமாக வந்து வாய்ப்பு இருப்பின், வாய்ப்பு இல்லைன்னா கூட ஒரு பர்மிஷன் போட்டாவது அந்த நேரத்தில் ஒரு தர்ப்பணத்தை பண்ணிடுங்க. ஒரு 11:50 மேலே ரொம்பவும் அதி.